Ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு அரைக்கீரை கடையலும் வெண்டைக்காய் வதக்கலும் தான். அதுக்கு வெண்டைக்காய் நறுக்கியிருக்கேன். அதுலேயே வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்து ஒரு சிம்பிளான வதக்கல் தாங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா அரைக்கீரைக்கு ம கடையலுக்கு தக்காளி, பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகாய், சீரகம் எடுத்திருக்கேன். அதோட காலையில் தோசையும் பாம்பே சட்னியும், அதுக்கு கடலப்பருப்பு, வெங்காயம், பச்சை மிளகாய், ஒரு பல் பூண்டு ஊற வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா கீரை கடையல் ரொம்ப சிம்பிளாக தான் பண்ண போகிறேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி கொதிக்க வச்சுருக்கேங்க. வெங்காயம், தக்காளி, பூண்டு, அதோட நம்ம அரைக்கீரையும் சேர்த்துடலாம். நல்லா அலம்பி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் வெந்துட்டு இருக்கும்போது நம்ம வந்து சீரகம் சேர்த்துக்கலாம். கீரைக்கு மூடி போட வேண்டாங்க, அப்படியே வேகட்டும். நம்ம போட்ட கீரை நல்லா எவ்வளோ போட்டோம் பாருங்கள், அது நல்லா குறைஞ்சிருச்சு. இப்போ இது இருக்கட்டும். பாம்பே சட்னிக்கு பார்த்திங்கன்னா கடலப்பருப்பு, பூண்டு, வெங்காயம், ஒரு தக்காளி, உப்பு சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இது வேகிறதுக்குள்ளே அதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா கீரையில் ஒரு கால் ஸ்பூனு சீரகம் சேர்த்துக்கலாம். அது நல்லா மசிஞ்சு வரணுங்க. பருப்பு சேர்க்க தேவையில்லை. வேணும்னா நீங்கள் பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். நான் பாசிப்பருப்பு எதுவுமே சேர்க்காம தான் செய்கிறேன். இது இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும். கீரை வெந்தாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் கீரைக்கு ஏற்ற உப்பு போட்டுக்கோங்க. இது நீங்கள் கீரை வெந்தாச்சு அப்படின்றத எப்படி கண்டுபிடிப்பீங்கன்னா, இந்த தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு எல்லாமே வந்து மசிஞ்சு வெந்திருக்கணும். அந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் லைட்டாக ஆறின பிறகு நம்ம கடைஞ்சி எடுத்துக்கலாம். சட்னிக்கு கடுகு, கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம வந்து இதை ஊற்றிக்கலாம். பாம்பே சட்னியை ஊற்றிக்கலாம். கடுகு வெந்து வெடிக்கட்டும். நல்லா தண்ணியும் உப்பும் சேர்த்து நீங்கள் நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க கொதிக்க அது வந்து திக்னஸ் ஆகும். அதனால் இது வந்து இந்த சட்னிக்கு நம்ம வந்து பக்கத்தில் இருந்து தான் செய்யணும்.
பச்சை மிளகாக்கு பதில் நீங்கள் வத்த மிளகா கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு மத்து வச்சு அரைக்கீரையில் கொஞ்சம் தண்ணி இருந்தால் எடுத்துருங்க, கடையிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இப்போ நம்ம கடைஞ்சிடலாம். சூட்டோடு கடைஞ்சிங்கன்னா ஈஸியாக கடையலாம். நீங்கள் மிக்சியில் அடிக்கிறது, பிளெண்டரில் அடிக்கிறத விட இந்த மாதிரி கீரையை வந்து கடைஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நான் கடைஞ்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். கீரை சட்னின்னு கிடைக்குங்க, கல் சட்னி அப்படிம்பாங்க. கீரை சட்னி இல்லை கீரை கல் சட்னின்னுவாங்க. அது கீரை வந்து நர நரன்னு இருக்கும். அது பண்ணும்போது நமக்கு ஈஸியாக வந்து கீரை கடைஞ்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா கீரையை கடைஞ்சாச்சு. நான் கீரைக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். நெய்யில் தாளிச்சு கொட்டிடுங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, வத்த மிளகா. இப்போ இன்றைக்கி சமையலில் கடைசியாக வந்து வெண்டைக்காங்க. வெண்டைக்காய் வெறுமனை தான் வதக்குறேன். பச்சை மிளகா, வெங்காயம், வெண்டைக்காய், அவ்வளோதாங்க. இது நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். வேணும்னா நீங்கள் பெப்பர் கூட சேர்த்துக்கலாம். அது வதங்கட்டும் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் வெண்டைக்காய் வதக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து எண்ணெய் எதுவுமே சேர்க்கக்கூடாதுங்க. நல்லா இதில் இருக்க பிசுபிசுப்பு தன்மை போகணும். அந்த அளவு நம்ம வதக்கி கொடுக்கணும். இது இப்படியே வதங்கணும், எண்ணெய் விடாதீங்க. அந்த பிசுபிசுப்பு தன்மை இல்லாமல் தனித்தனியாக உதிரியாக வரும் பாருங்க. அப்போ நீங்கள் வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். நல்லா பிரிஞ்சு வந்துட்டு நம்ம வந்து எண்ணெய் விட்டு மெதுவாக வதக்கலாம். வெந்தோடனே நம்ம பச்சை மாறாமல் அப்படியே எடுத்துடலாம். இப்போது வெண்டைக்காவும் நல்லா வதங்கிடுச்சுங்க. இதை ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். காலையிலுக்கு தோசை. இப்போ பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை routine முடிஞ்சது. அரைக்கீரை கடைய கடையல், பாம்பே சட்னி, வெண்டைக்காய் வதக்கல், சாதம், தோசை, இவ்வளோ தான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மோர். இவ்வளோ தாங்க இன்னையோட சமையல். செவ்வாய்க்கிழமை routine முடிஞ்சது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.